ஹலோ, நான் மைக் செட் லைட்டா சவுண்ட் வைங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் உலக வரலாற்றில் வீர விளையாட்டிற்கு பெயர் பெற்ற சிவகங்கை மாவட்டம் தாய்மொழிக்காக கோவில் கட்டி வணங்கிய காரைக்குடி நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன், ஜல்லிக்கட்டின் கதாநாயகன், வடமஞ்சி விரட்டினுடைய சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக KD.பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை தனது எழுபத்தி ஒன்பதாவது களத்திலே மிக சிறப்பான முறையிலே விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எட்டியத்தலை ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற என்ன வேணும்? கொஞ்சம் ஓரம் வண்டி பேசினா நல்லா இருக்கும், மாடு வந்தா தெரியாது. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ நடராஜன் ரோடுவேட்ஸ் வேட்டையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக என் ராமு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் SR.பட்டிணம் கருப்பையா சிவநாதன் நினைவாக தலக்காவூர் ஆர் மணிவண்ணன் மா தமிழ் மன்னன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பா
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் பாதுகாப்பு நலப்பேர நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் பந்து சார்பாகவும் பந்தய பிதாமகன் உலக கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அவர்கள் அமராவதி செல்வகிருஷ்ணன் பிரதர்ஸ் தெற்கு தெரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால் தமிழனின் மார்தட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
SR.பட்டிணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
அபி
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக KD.பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை எட்டி இணைந்த ஸ்ரீ தரும முனீஸ்வரர் துணையோடு பரத் பயல்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர் உற்சாக. அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் என் ரகு வேட்டையன் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. SR.பட்டிணம் சே கருப்பையா கானாரூர் அஜீவானந்தம் நினைவாக தளக்காவூர் ராமான் மணிவண்ணன் மா தமிழர் தமிழ் மன்னன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுத்தோனை பெறுவதற்கு
முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் சார்பாகவும் பந்தய பிதாமகன் உலகை கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அவர்கள் அமராவதி செல்வகுமார் பிரதர் தெற்கு தெரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மார்வெட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
வஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த ஆர் எஸ் பட்டினம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
SR.பட்டிணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக வடமஞ்சு விரட்டில் எழுபத்தி ஒன்பதாவது களமாக SR.பட்டிணம் களத்திலே KD.பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
எட்டி நேர்ந்தால்
ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலுக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறித்திட
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச மதர வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் வில்லை நினைவாக KD.பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரி தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை புகழ் சிவகங்கை நடன மங்கையும் நாட்டிய தாரகையும் P S car P S Kasthuri அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை புகழ் நடன மங்கையும் நாட்டிய தாரகையும் பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை. அண்ணே நம்பர் நாலு எட்டு, அண்ணே நம்பர் நாலு இங்க வாங்க, நம்பர் நாலு நம்பர் எட்டு நீங்க வாங்க, அண்ணே இங்க வாங்க மாட்டுக்கார அண்ணே. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நடன தங்கை நாட்டிய தாரக வி எஸ் கஸ்தூரி அவர்கள் விழா குழுவின் சார்பாக
நடன நாட்டிகை அரசி பட்டம் பெற்ற அருமை சகோதரி கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
கனவு கன்னிகளின் கதாநாயகியும் புன்னகை அரசி அன்பு சகோதரி கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக தங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் சந்தோஷ் கோனார் சார்பாக இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி KD கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை எட்டி நேர்ந்த ஸ்ரீ தர்மமுனீஸ்வர துணையோடு பரத் பயல்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வதியா? பெண்கள் குலவையிட்டால் அண்ணே நம்பர் நாலு, அண்ணே நம்பர் நாலு எட்டு கூப்பிட்டு எவ்வளவு ராஜுனே? அண்ணே மாட்டின் உரிமையாளர் அண்ணே நம்பர் நாலு எட்டு எவ்வளவு ராஜு? அண்ணே நம்பர் நாலு எட்டு இங்க வாங்க.
நீ மிச்சம் விளையாடுங்க, பேசுங்க மைக்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எட்டி பிரேத்தல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலுக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் பாதுகாப்பு நல பேரவை நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் சார்பாகவும் பந்தய பிதாமகன் உலக கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. SR.பட்டிணம் கருப்பையா ஜீவானந்தம்
பனங்குடி நாச்சியப்பன் காளை வாரியாசு பக்கத்துல கொண்டாந்துருங்க. பனங்குடி நாச்சியப்பன் காளை,
நடராஜன் ரோல்வேட் உரிமையாளர் என் ரகு வேட்டையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடி சந்தோஷ் கோனா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு.
சோலை நாச்சியப்பன் காளை வாரியாசு பக்கத்துல கொண்டாந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை மிர நாயகனா?
சீட்டிடு கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தங்கராஜ் பிள்ளை நினைவாக KD.பாலாஜி கிருஷ்ணா காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டம் எட்டிரேந்தல் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத்து பயல்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கிருஷ்ணா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு அண்ணே தவ்வக்கூடாது, தும்முள்ள டைரக்டா அணைச்சிக்கோங்க, மாட்டு மேல தவாதீங்க.
ஆலய வரலாறு
கடைசி வாணி சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
ஆலய வரலாறு. சத்தமில்லா ஆட்டம் ஈறு கலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் உதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக வெளிவிரட்டு புகழ் பாலாஜி கேடி புகழ் கிருஷ்ணா காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எட்டி பிறந்தல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலுக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, பாதர குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
கை தட்டுங்க. எட்டிய நீந்தலுக்கு பெருமை சேர்த்திடவா.
தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத்து பயல்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணா, இதற்கு அடுத்தபடியாக பன்னங்குடி சோலை நாச்சியார் கோவில் காலை அரண்மனை சிறுவயல். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஒடப்பன்பட்டி கவி நினைவாக வடமாடு புகழ் கே பி லிங்கே சம்பளம் அறை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர்கள்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
அனே கடைசி முன்னாடி நிக்கிறவங்க அங்கிட்டு வாங்க.
எங்க சோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டம்
வெளி விரட்டு புகழ் KD.பாலாஜி கிருஷ்ணா காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் எட்டிபுரத்தில் எழுபத்தி ஒன்பதாவது களத்திலே சிறந்த முறையில் விளையாடி சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்க.